மூத்த அணுசக்தி விஞ்ஞானி ராஜகோபால சிதம்பரம் இன்று காலமானார். அவருக்கு வயது 88. உடல்நலக்குறைவு காரணமாக மும்பையில் உள்ள ஜஸ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த அவர் இன்று அதிகாலை 3:20 மணிக்கு காலமானார். பாபா அணு ஆராய்ச்சி மையத்தின் இயக்குனர், அணுசக்தி ஆணையத்தின் தலைவர், மத்திய அரசின் முதன்மை அறிவியல் ஆலோசகர் உள்ளிட்ட பல மதிப்புமிக்க பதவிகளை அவர் வகித்துள்ளார். இவருக்கு 1975ஆம் ஆண்டு பத்மஸ்ரீ விருதும் 1999ஆம் ஆண்டு பத்மபூஷன் விருதும் வழங்கப்பட்டது. அவரது மறைவுக்கு பல்வேறு தரப்பினரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். பிரதமர் நரேந்திர மோடி தனது எக்ஸ் வலைதள பதிவில் டாக்டர் ராஜகோபால சிதம்பரத்தின் மறைவால் ஆழ்ந்த வருத்தம் அடைந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்தியாவின் அணுசக்தி திட்டத்தின் முக்கிய தூண்களில் ஒருவரான அவர் இந்தியாவின் அறிவியல் மற்றும் பாதுகாப்பு உத்தி திறன்களை வலுப்படுத்துவதில் புரட்சிகரமான பங்களிப்பை செய்துள்ளதாக புகழாரம் சூட்டியுள்ளார். மேலும் முழு தேசமும் அவரை நன்றியுடன் நினைவு கூறும் என்றும் அவரது முயற்சிகள் வருங்கால சந்ததியினருக்கு ஊக்கமளிப்பதாக விளங்கும் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இதேபோல் ராஜகோபால சிதம்பரம் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்துள்ள இந்திய அணுசக்தி துறை அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறையில் அவரது இணையற்ற பங்களிப்புகள் என்றென்றும் நினைவு கூறப்படும் என்று தெரிவித்துள்ளது.